கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் தொடர்ந்து மத்தேயு எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் முதல் 22ஆம் வசனம் வரை உள்ள காரியங்களை நாம் தியானிப்போம். இந்த வசன பகுதியை நான் வாசிக்கிறேன். உடனே அவர்கள் வலைகளை விட்டு அவருக்கு பின் சென்றார்கள். அவர் அவ்விடம் விட்டு போகையில் வேறே இரண்டு சகோதரனாகிய செபெதேயுவின் மகன் யாக்கோபும் அவன் சகோதரன் யோவானும் தங்கள் தகப்பன் செபெதேயுவினுடனே படவிலிருந்து தங்கள் வலைகளை பழுது பார்த்து கொண்டிருக்கிற போது அவர்களைக் கண்டு அவர்களையும் அழைத்தார். உடனே அவர்கள் படவையும் தங்கள் தகப்பனையும் விட்டு அவருக்கு பின் சென்றார்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இந்த வசனத்தின் முற்பகுதியில நம்ம பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து கலிலேயா கடலோரமாய் நடந்து போகையில சீமோன் பேதுருவையும் அந்திரேயாவையும் பார்த்து, என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்களாக்குவேன் என்று சொல்லி ஒரு அழைப்பை கொடுக்கிறத பார்க்கிறோம். அதை கேட்ட உடனே பேதுருவும் அந்திரேயாவும் இயேசுவுக்கு பின் சென்றார்கள். அதே போலவே செபெதேயுவின் மகன்களாகிய யாக்கோபையும் யோவானையும் பார்த்து இயேசு கிறிஸ்து அழைக்கிறார். அவர்களும் உடனே அவர்களுடைய வலைகளையும் தகப்பனையும் விட்டு இயேசுவுக்கு பின் சென்றார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். சரி, இந்த வசனங்களில இருந்து நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில நம்ம அப்பியாசப்படுத்த நாம் எடுத்துக்கொள்கிறதான காரியம் என்ன? இந்த வசனங்களை பார்க்கும்போது பேதுரு, அந்திரேயா, யாக்கோபு, யோவான் இவங்க 4 பேரையும் குறித்து இயேசுவுக்கு ஒரு பெரிய திட்டம் இருந்ததை நம்மளால பார்க்க முடியுது. அந்த திட்டத்தை நிறைவேற்றும்படியாக இவங்க 4 பேரையும் இயேசு கிறிஸ்து அழைக்கிறார். இவர்களும் உடனே அவருக்கு பின் சென்றார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அதே போல இயேசு கிறிஸ்துவுக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்மை கொண்டு நிறைவேற்ற வேண்டியதான அவருடைய திட்டங்கள் அநேகம் இருக்கு. அதை நிறைவேற்றும்படியாக நம்மையும் இயேசு கிறிஸ்து அழைத்திருக்கிறார். ஆமாங்க, நம்மையும் இயேசு கிறிஸ்து அழைத்திருக்கிறார். எதற்காக ஆண்டவர் நம்மை அழைத்தார்? இந்த உலகத்துல ஒரு வெளிச்சமாக இருப்பதற்கும், இந்த உலகத்திற்கு ஒரு உப்பாக இருப்பதற்கும், கோணலும் மாறுபாடுமான இந்த சந்ததி நடுவுல ஜீவ வசனத்தை பிடிச்சு கொண்டு சுடர்களை போல பிரகாசிக்கிறதற்கும் நம்மை அழைத்திருக்கிறார்.
ஆனா நம்மளுடைய கீழ்ப்படிதல் எந்த அளவுக்கு இருக்கு என்று சொல்லி இந்த நாளில் நம்ம சிந்திச்சு பார்க்கலாம். ஏன்னா இந்த 4 சீசர்களை பார்க்கும்போது அவர்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு வேலையே மீன் பிடிக்கிறது தான். ஆனா அப்படிப்பட்டதான அந்த வேலையை விட்டு விட்டு எனக்கு பின்வாருங்கள் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து அழைத்த உடனே அவர்கள் அதையெல்லாம் விட்டு விட்டு இயேசுவுக்கு பின் சென்றதை பார்க்கிறோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட ஆண்டவரை பின்பற்றுகிறதற்கு நமக்கு பிடிச்சதான அநேக காரியங்கள் தடையாக இருக்கலாம். ஆனா அவற்றையெல்லாம் பவுல் சொல்லுகிறது போல கிறிஸ்துவுக்காக குப்பை என்று விட்டு நஷ்டமா நினைச்சு அதையெல்லாம் விட்டோம் அப்படின்னா ஆண்டவர் இந்த சீஷர்களை அவருடைய ராஜ்யத்திற்கு பயன்படுத்தினது போலவே நம்மையும் பயன்படுத்துவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா இதுக்கெல்லாம் தேவையான ஒரு முக்கியமான காரியம் நம்மளுடைய கீழ்ப்படிதல். தாமதமான கீழ்ப்படிதல் கூட கீழ்ப்படியாமை தான். எனவே இந்த நாள்ல ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய நம்மை நாமே ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் தாமே நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்வாராக. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன்.